நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிறவர்கள், ஆண்டவருடைய ஆலயத்திற்கு தவறாமல் செல்லுகிறவர்கள், வசனத்தின் மேல் தாகம் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாருக்குமாக அவருடைய உள்ளங்களிலே ஒரு காரியம் இருக்கும். ஆபிரகாமை போல ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியின் தலைப்பு. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை குறித்து ஏராளமான பாடல்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை குறித்து அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய வழி நடத்துதல், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி வழி நடத்தினார் என்பதை நாம் வசனத்தின் அடிப்படையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த பொழுது, ஆபிரகாமே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இப்பொழுது நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. உன் ஜனத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு நான் உன்னை காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அங்கே நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. அப்போ ஆபிரகாமுக்கு ஆண்டவருடைய அழைப்பு வருகிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அழைப்பு உண்டு. பூமி எல்லை எங்கும் உள்ளவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்றுதான் அவர் அழைத்திருக்கிறார். நம் எல்லாருக்கும் ஆண்டவர் அழைப்பு உண்டு. ஆண்டவர் அழைத்திருக்கிறார். என்ன அழைத்திருக்கிறார்? உன்னுடைய ரிச்சுவல்ஸ், பழைய பாவ வாழ்க்கை, உன்னுடைய குடும்ப சடங்காச்சார பழைய வாழ்க்கை, அதையெல்லாம் விட்டு விட்டு என் பின்னே நீ வா. புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் சொன்னார், ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னார். ஆபிரகாமை அழைத்தார் ஆண்டவர். எல்லா பழைய விக்கிரக ஆராதனை, ரிச்சுவல்ஸு, பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீ எனக்கென்று நீ புறப்பட்டு வா என்று சொன்னார். ஆபிரகாம் புறப்பட்டு வந்தார். ஆண்டவர் நம்மையும் கூட இந்த விதமான ஆசீர்வாதமான ஒரு வாழ்வுக்குத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய எல்லா பழைய பாவங்களையும் பழைய கா விட்டு நாம் வரணும். தான் ரட்சிப்பின் அனுபவம்னு சொல்கிறோம்.
ரட்சிக்கப்பட்டு வந்தாச்சு. ஆண்டவர் அடுத்து அவர் சொல்லுகிறார், ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்துல, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கும் உங்களுக்கும் வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வாக்கு தத்தம்? உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன், பரலோக ராஜ்யத்திலே உனக்கு இடம் உண்டு. நான் ஒரு வீட்டை உனக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன், ஒரு ஸ்தலத்தை நான் உனக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நான் திரும்ப வந்து உன்னை அங்கே அழைத்து செல்வேன். இந்த வாக்கு தத்தம் நமக்கு உண்டு. இந்த அழைப்பு, ஊழிய அழைப்பு நமக்கு உண்டு. அதற்கிடையிலே ஆண்டவர் மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். நாம யாரையுமே சபிச்சிடக்கூடாது. நாம் ஆசீர்வாதத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள். அதனால எல்லாரையுமே நம்ம பிளஸ் பண்ணணும், எல்லாரையுமே ஆசீர்வாதிக்க தான் செய்யணும். அவன் நமக்கு விரோதமாய் பாவம் செய்திருப்பான், ஆனாலும் அவங்களை ஆசீர்வதிக்க தான் செய்யணும். மற்றதை ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு, அவருடைய உன்னத அழைப்பை ஏற்றுக்கொண்ட என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லித்தான் அழைத்திருக்கிறார். ஒருவன் உங்களுக்கு விரோதமாய் வந்தால் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நாம் எந்த தனி மனிதன் மேலும் வெறுப்பை உமிழக்கூடாது, காட்டக்கூடாது. எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த மனப்பக்குவம் முதலாவது நமக்கு வேண்டும். சபையில பல பிரச்சனைகளுக்கு காரணம் பாஸ்டர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் சில காரியங்களை உள்ளே நடப்பிக்கிறது தான், அரசியல் பண்ணுவது தான் பிரச்சனை. நாம் அரசியல் பண்ணணும். என்ன அரசியல்? கர்த்தர் ஆபிரகாமுக்கு கற்றுக் கொடுத்த அரசியல். அழகாய் சொன்னார் பாருங்கள். நேரா பதிமூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வேலை கொடுக்க. எப்போதுமே ஆண்டவர் அழைக்கிறார், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் எல்லாம் கூரையை பிச்சுக்கிட்டு கூட கூடையா நமக்கு அப்பத்தையும் மீனையும் கொண்டாந்து போட்டுற மாட்டார். கூரையை பிச்சுக்கிட்டு தங்க கட்டி வெள்ளி கட்டியாக கொண்டாந்து போட்டுற மாட்டார். அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் உண்டு நமக்கு. ஆனால் அதற்கு ஒரு வேலை நமக்கு வைத்திருக்கிறார். பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடி புறப்பட்டு போய் அந்த வனாந்தரமான மிடில் ஈஸ்டில் போய் நிற்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார்.
நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்று வரை ஆண்டவருடைய ஊழியத்தை முழு நேரமாய் செய்கிற ஒரு தேவ மனிதர். ஆபிரகாமை போல அழைக்கப்பட்ட அத்தனை பேரும் ஆபிரகாமை போல அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவரை ஆலயமாய் கட்டி ஒரு இடத்துல ஆண்டவரை ஆராதிக்க உங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது என்றார் நீங்கள் ஒரு இடத்தை வாங்க வேண்டும். அதற்கு முன்பாக அந்த இடத்திலே நடந்து திரியுங்கள். அந்த இடத்திலே காலையில் வாக் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இம்மானுவேல் சர்ச், இம்மானுவேல் அசோசியேஷன் என்று இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனம் உண்டு. அதனுடைய முக்கியமான ஒரு கிளை தென்காசி இலிருந்து குற்றாலம் போகிற வழியிலே இருக்கிறது. மேலகரத்தை தாண்டவும் இந்த இம்மானுவேல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துடும். அவர்கள் இந்தியா முழுவதும் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ் வைத்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் டிஸ்பென்சரி வைத்து ஏழை எளிய ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறார்கள். பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறார்கள், ஆலயங்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த இம்மானுவேல் அசோசியேஷன் சர்ச்சில் பிரசங்கம் பண்ண இரண்டு முறை நான் குற்றாலத்துக்கு போயிருந்தேன். அப்பொழுது அவர் என்னோடு ஷேர் பண்ணினார். அவர் சொன்னார், நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன்னு சொன்னார். நான் இந்த பகுதியிலே இன்றைக்கு இவ்வளவு கட்டடங்கள் இருக்கிறது. அன்றைக்கு தன்னன் தனியனாய் ஒரே ஒரு சின்ன ரூம் மட்டும் கட்டி ஜெபித்து கொண்டிருந்தேன். காலையிலே எழுந்து இடமெல்லாம் காடாக இருக்கும். காலையிலே எழுந்து இந்த பகுதியில் நடந்து நடந்து ஜெபம், ஆண்டவரே இந்த இடத்தை எங்களுக்கு தாங்க, ஒரு ஆலயம் கட்டணும், ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும், ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும், இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய ஜனங்களுக்கு கல்வி கொடுக்கணும், இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய ஜனங்களுக்கு ஆண்டவரே இலவச சிகிச்சை கொடுக்கணும், எனக்கு இந்த இடத்தை தாங்கன்னு சொல்லி அழுது அழுது நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். நடந்து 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 அலைந்து திரிந்தேன். ஒவ்வொரு இடமாய் என் கையில் வந்தது. அதற்கான பொருளாதாரம் என் கையில் வந்தது. அதற்கான வசதி வாய்ப்புகள் என் கையிலே வந்தது. அந்த நிலத்து சொந்தக்காரர்கள் மனமுவந்து எனக்கு எழுதி கொடுத்தார்கள்.
சரியான விலை கொடுத்து இன்னைக்கு இவ்வளோ இடத்தை வாங்கி நாங்கள் கட்டியிருக்கிறோம் என்றார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் பலருக்கு சரியாய் ஆராதனை நடத்த எனக்கு இடம் இல்லை, இன்னும் எனக்கு இடம் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தைரியமாய் இந்த பகுதியை வாசித்து நடந்து திரிங்க. எந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார், எந்த இடத்துல ஆலயம் கட்ட நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அதிகாலையிலே இருட்டோட எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த இடத்துல நீங்க நின்று ஜெபம் பண்ணுங்க. அந்த இடத்துல நின்று ஆண்டவரை நோக்கி பாருங்க. நீங்கள் கால் மிதிக்கிற இடத்தை உங்களுக்கு சொந்தமாய் தருவார். இது ஆபிரகாமுடைய அனுபவம் மாத்திரமல்ல, இன்றைக்கும் வாழும் சாட்சியாய் நின்று கொண்டிருக்கிற அந்த இம்மானுவேல் அசோசியேஷன் சாட்சியாய் இருக்கிறார். அவர்கள் மட்டுமல்ல, பல தேவ மனிதர்கள் அந்த இடத்திலே நின்று அலைந்து திரிந்து நடந்து நடந்து ஜெபித்து பல பூமியை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டவர்கள் உண்டு. ஆண்டவர் நமக்கு ஒரு வேலை தருவார். அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அது எல்லாம் மந்திரத்தில் நடக்காது. ஆண்டவர் ஒவ்வொரு காரியமாய் சொல்லிக்கொண்டே வந்தார். ஆபிரகாம் கீழ்ப்படிந்து கொண்டே வந்தார். இங்கே பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய முடிவிலே அவர் இந்த வேலையை கொடுத்தார். அந்த வேலையும் ஆபிரகாம் செய்து கொண்டிருந்தார். பதினாலாம் அதிகாரத்திலே மிகப்பெரிய பிரச்சனை, சொந்தத்துக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு, கோர்ட்டுக்கு போய் நிற்கும் அளவுக்கு, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கும் அளவுக்கு பதினாலாம் அதிகாரத்திலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தது ஆபிரகாமுக்கு. அந்த பிரச்சனையை அவர் கையாண்ட விதமெல்லாம் அந்த பதினாலாம் அதிகாரத்திலே இருக்கிறார். பதினாலாம் அதிகாரம் முடியும் பொழுது எந்த மனிதனும் சோர்ந்து போவான். பதினஞ்சாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். நாங்க வாக்கு தத்தம். ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து அந்த அழைப்புக்கு தக்கபடி நடந்து வரும் பொழுது வறுமையும் வேதனையும் நம்மை மூடும்.
திக்கு தெரியாத நிலைமையிலே நின்று கொண்டிருப்போம். அப்போ ஒரு வேலையை தருவார். இந்த வேலையை செய், அலந்து திரி, ஜெபம் பண்ணு. இந்த வேலையை செய்யும் பொழுது குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை, கோர்ட்டில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை, சோர்ந்து போகிறோம் ஊழியத்தில். ஆண்டவர் அழைச்சாருன்னு தானே வந்தேன், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. அன்புக்குரியவர்களே, மனம் கலங்காதிருங்கள். உடைய ஊழியத்தை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உடைய உத்தம தன்மையை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பதினேழாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே ஆண்டவர் என்ன சொன்னார் என்று பாருங்கள். ஆபிரகாம், எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு உத்தமனாயிரு, தப்பு பண்ணிடாதையா. ஊழியத்தில் நல்லா வரணுங்கிறதுக்காக ஏதாவது நீ தவறு செய்து விடாதே. சிலருடைய இச்சைகளுக்கு நீ பலியாகி விடாதே. காணிக்கை அதிகமாய் தருகிறார்கள் என்பதற்காக அங்கிருக்கிற அபாயம் தெரியாமல் போய் மாட்டிக்கொள்ளாதே. ஆண்டவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் அப்படி நடத்தி கொண்டே வருகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் ஆபிரகாமை போல ஆண்டவரே நான் உத்தமமாய் நடக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சபைக்குள்ள பிரச்சனை, வறுமை, பொருளாதாரத்தில் கடன், பிள்ளைகளுடைய படிப்பு பிரச்சனை, இத்தனை பிரச்சனைக்கு நடுவிலே நான் திக்கு திணறி நிற்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். மகிமை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்மை முழுமையாய் உம் பின்னால் வந்த உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். Thank you Lord. அவர்களுக்கு நிலம் வேண்டும், ஆராதனை கூடம் வேண்டும். அவர்கள் உமக்காய் ஆண்டவர் உம்முடைய ஊழியத்தை வைராக்கியமாய் செய்ய வாஞ்சையோடு இருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் மாற்றும். அவர்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள் மாறட்டும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. பயப்படாதே என்று சொன்ன வார்த்தையை நம்பி நாங்கள் போகிறோம். உங்கள் ஊழியங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.